அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா வேகத்தில் பதில் தரக்கூடிய, இன்னும் பலருமே ஓதி பயனடைந்த ஒரு அற்புதமான செலவாத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ரமலான் மாதத்தினுடைய ஜுமா நாளில் நம்ம இருக்கோம். இந்த நாளில் நம்ம அதிக அளவில் செலவாத்தை ஓதணும். அதிலையும் இந்த செலவாத்து மிக மிக சிறப்பானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாள் முடியிற வரைக்கும், அதாவது நீங்கள் இரவு வரைக்கும் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த செலவாத்தை நாற்பத்தி ஒரு முறை நீங்கள் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அந்த செலவாத்து என்ன அப்படின்னா சலாத்துன் நாரியா. இந்த செலவாத்து நம்மள பலருமே அதிக அளவில் நம்ம ஓதக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கோம். அதாவது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு முறை நம்ம ஓதிட்டு நம்முடைய பெரிய தேவைகளை நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா கபூல் செய்வான் அப்படிங்கிறது நம்மள பலருமே அறிஞ்ச ஒரு விஷயம்தான். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம இந்த செலவாத்தை ஓதி பயனடைஞ்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த செலவாத்தை இன்றைக்கு ரமலான் மாதத்தினுடைய ஜுமா நாளில் இன்ஷா அல்லாஹ் நாற்பத்தி ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. இந்த செலவாத்தை நான் அரபிலையும் போட்டிருக்கேன், தமிழ்லையும் போட்டிருக்கேன், அதனுடைய பொருளையும் நான் போட்டிருக்கேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது செலவாத்து சொல்கிறது அப்படிங்கிறதே ஒரு இபாதத், ஒரு தனிப்பட்ட ஒரு வணக்கம். இதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு பல சிறப்புகளை நமக்கு கொடுக்குறான். இன்னும் வெள்ளிக்கிழமை தினங்களில் நம்ம இந்த செலவாத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். இன்னும் இந்த செலவாத்தை ஓதுறது அப்படிங்கிறது நம்முடைய துவாக்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அது முற்றிலுமே நீங்கி நம்முடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் உடனே அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த செலவாத்தை வைத்து நம்ம அல்லாஹ்விடத்தில் வசீலா தேடிக்கொள்ள முடியும். அதாவது இதை முன்னிட்டு என்னுடைய இந்த துவாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், என்னுடைய கஷ்டங்களை தூரமாக்கு. இன்னும் இது போன்ற எண்ணில் அடங்காத துவாக்களை நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம இந்த செலவாத்தை முன்னிட்டு கேட்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை இன்றைக்கு நாற்பத்தி ஒரு முறை ஓதிட்டு அதே இருப்பில் அமர்ந்து நீங்கள் அஸ்மால் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய அனைத்து திருநாமங்களையுமே நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எந்த விதமான தடைகளும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா உடனடியாக உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய ஒரு திருநாமத்தை ஓதனா கூட நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். எனவே முழுமையாக எல்லா திருநாமங்களையும் நம்ம ஓதும்போது இன்னும் வெகு விரைவாக நம்முடைய துவாக்கள் கபூலாகும். எனவே இன்றைக்கு ரமலான் மாதத்தினுடைய ஜுமா நாளில் இந்த சிறப்பு மிகுந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் நாற்பத்தி ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் முழுவதையும் தொண்ணூற்றி ஒன்பதையும் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவாக உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கும்.
அஸ்மாஉல் ஹுஸ்னாவை அரபியில் ஓத தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஏற்கனவே தமிழில் ஓதி காட்டி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கை இதனுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் ஓத தெரியாதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இந்த ரமலான் மாதத்தினுடைய ஜுமா நாளை நம்ம சிறப்பு மிகுந்த அமல்களை கொண்டு நம்ம அலங்கரிக்கணும். அதற்கு இந்த இரண்டு அமல்களுமே நமக்கு போதுமானது. நம்முடைய துவாக்களும் நமக்கு கபூலாகும். இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் பூர்த்தி செய்வான். இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை நமக்கு கொடுப்பான். எனவே இன்றைக்கு ஜுமா நாளில் இந்த அமல்களை செய்யக்கூடிய அளவிற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நல்லுதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.